வீட்டில் துளசி மாடம் வைத்து வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள். வீட்டில் துளசியை கிழக்கு திசையில் தரைமட்டத்தில் வைத்து பெண்கள் வழிபடுவதன் மூலம் நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். வடக்கு பக்கம் தாழ்வாக துளசி மாடத்தை வைத்தாலும் நல்லது. காலையில் தினமும் இந்த துளசி மாட பூஜைகளை செய்த பின்னர் வழக்கம் போல் அனைவரும் செய்யும் பூஜை சாஸ்திரங்களை உங்கள் பூஜை அறையில் செய்து கொள்ளலாம். துளசி மாட பூஜையை செய்து வந்தோம் என்றால் வீட்டில் துளசியின் அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி மற்றும் நாராயணரின் அருள் வீட்டிற்குள் கிடைக்கும். துளசி மாடம் எங்கு உங்களின் வீட்டில் வைத்திருக்கிறீர்களோ அங்கு சென்று மாடத்தின் கீழ் விளக்கு ஒன்றை ஏற்றி வைக்க வேண்டும். துளசி மாடத்தின் பூஜைக்கு பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக் கொள்ளவும். பூஜை செய்யும் போது பூஜை மணி, கற்கண்டு இல்லையெனில் திராட்சை, பழவகைகளை பூஜைக்கு வைத்துக் கொள்ளலாம். விளக்கு ஏற்றிய பிறகு துளசி மாடத்திற்கு சூடம் ஏற்றி சாம்பிராணி, ஊதுபத்தி போன்றவற்றை காண்பிக்க வேண்டும். சாம்பிராணி காட்டிய பிறகு பஞ்சபாத்திரத்தில் வைத்திருந்த தண்ணீரை நெய்வேத்தியம் செய்த பிறகு தண்ணீரை எல்லாவற்றையும் அந்த துளசி மாடத்திற்கு ஊற்ற வேண்டும். துளசியின் இலைகள் விஷ்ணுவின் வடிவமாகும். அதனால் வீட்டில் துளசி செடி வைத்துவிட்டால் விஷ்ணுவின் பரிபூரண அருள் கிடைத்து வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். துளசி பூஜை செய்வதால் கிடைக்கும் பலன்கள். துளசி, சங்கு, சாலகிராமம் மூன்றும் நன்றாக வைத்து பூஜிப்பவர்களுக்கு முக்காலமும் உணரும் பாக்கியம் கிடைக்கும். துளசி பூஜை செய்வதால் மனமகிழ்ச்சி, ஒற்றுமை, குடும்ப அமைதி, லட்சுமி கடாட்சம், வம்சம் தழைக்கும், உடல் வலிமை, மனோதைரியம் உண்டாகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். துளசி இருக்கும் இடத்தில் துஷ்ட சக்திகளோ துர்மரணங்களோ கிட்ட நெருங்காது. கார்த்திகை மாதம் துளசி பூஜையுடன் பகவானை துளசியால் அர்ச்சனை செய்தால் அவர்கள் நினைத்தது நிறைவேறும். வீட்டில் செல்வம் தங்கவும் மகாலட்சுமி நிலைத்திருக்கவும் துளசி வழிபாடு அவசியம் என்கிறது. துளசி வழிபாடு என்பது சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருவது, குழந்தை பேறு தரும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று துளசி தாய் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்று துளசி தாய்க்கு விரதம் இருந்து பூஜை செய்வது மிகுந்த பலனை தரும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசியும் ஏற்ற நாட்களாகும்.